ஹாய் ஹலோ வணக்கம், நான் தான் உங்கள் Arul prathi. இன்றைக்கி நம்ம சேனலில் என்ன வீடியோன்னு பார்த்தீங்கன்னா, இந்த வீடியோ வந்து எங்கள் ஊர் திருவிழாவோட எடுத்தது. எங்கள் ஊர் திருவிழா முடிஞ்சு ஒரு பதினஞ்சு நாள் ஆகிட்டு இப்போ தான் இந்த வீடியோ வந்து நான் போடுறேன். பத்து நாள் திருவிழா நடக்கும் எப்போவுமே. நான் வந்து ஒரு மூணு நாள் தான் கோயில் போயிருந்தேன். கொடியேற்றத்தோடையும் போயிருந்தேன். அதுக்கப்புறம் லாஸ்ட் ஒரு த்ரீ டேஸ் போயிருந்தேன். மொத்தம் நாலு நாள் தான் போயிருந்தேன். என் தங்கச்சிமாரை மட்டும் கூப்பிட்டுருந்தேன் திருவிழாக்கு வந்துருங்கன்னு சொல்லி. அவங்க ரெண்டு பேருமே வந்திருந்தாங்க. ஒருத்திக்கு வந்து உடம்பு சரியில்லை, பாவம் ரொம்ப டயர்டாகவே இருந்தா. சரி பரவாயில்லன்னு வந்திருந்தா. அதுக்கப்புறம் நாங்கள் வந்து கோயிலுக்கு லாஸ்ட் டே அவள் வீட்டுக்கு கிளம்பும்போது கண்ணாங்கடைக்கெலாம் போயிட்டு தம்பிக்கு நிறைய விளையாட்டு ஜாமான்லாம் வாங்கி கொடுத்துட்டு கொஞ்ச நேரம் கோயிலில் உட்காந்துட்டு ஃபோட்டோஸ்லாம் எடுத்துகிட்டு அவங்க ரெண்டு பேரையுமே பஸ் ஏற்றி விட்டாச்சு. மறுநாள் வேலைக்கு போகணுன்னு சொல்லிட்டு. அதுக்கப்புறம் நானும் என் ஹஸ்பண்டும் தம்பி மட்டும்தான் நிகழ்ச்சி பார்க்குறதுக்காண்டி வந்திருந்தோம். அந் அப்போ எடுத்திருந்த வீடியோ தான். அதில் வந்து ஒரு த்ரில்லிங் என்னென்னு கேட்டிங்கன்னா, எங்கள் ஊரில் வந்து எவ்வளோ பெரிய குரங்கு வந்திருக்கு பாருங்க. ரொம்ப பயமாயிட்டு நான் ஓடியே போய் ஒளிஞ்சிக்கிட்டேன். இப்படி தான் ரொம்ப ஹாப்பியாக போச்சு இந்த வருஷம் திருவிழா வந்து. இன்றைக்கி இந்த வீடியோ தான். லாஸ்ட்டாக எங்கே போயிருந்தோம்னு பார்த்தீங்கன்னா, லாஸ்ட் டே திருவிழா முடிஞ்சு மறுநாள் மாமாவுக்கு வந்து செக்கப்பு மாத்திரை வாங்கிட்டு செக் பண்ணிவிட்டு வந்திருந்தோம். அப்போ டீ குடிச்சிட்டு வீட்டுக்கு கிளம்பியாச்சு. இன்றைக்கி இந்த வீடியோ தான். என் வீடியோ பிடிச்சிருந்தா கண்டிப்பாக லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். என் சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூட இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. என்னை பற்றி உங்களுக்கு ஏதாவது தெரியும்னா கண்டிப்பாக கமெண்ட்டில் கேட்டுகிட்டே இருங்க. நெக்ஸ்ட் நெக்ஸ்ட் நான் ஒரு வீடியோ ரீப்ளே கொடுத்துட்டே தான் இருப்பேன். இதே மாதிரி உங்களை லவ் அண்ட் சப்போர்ட் தாங்க. அதுக்கப்புறம் லாஸ்ட்டாக வந்து மாமாவுக்கு பல்லு வேறு பிடுங்க வேண்டியிருந்துச்சு. பல்லையுமே பிடுங்கிட்டு நாங்கள் லாஸ்ட்டாக சீக்கிரமாகவே வீட்டுக்கு கிளம்பியாச்சு. ஒரு எயிட் தேர்ட்டி ஆயிருக்கும் நைட்டு. அதுக்கப்புறம் கிளம்பியாச்சு. டாட்டா பாய் பாய். நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம்.